குழந்தை தாகத்தால் தவித்தபோது இஸ்மாயிலின் தாயார் இவ்விரு மலை குன்றுகளுக்கு மீது அங்கிருந்து இங்கும் இங்கிருந்து அங்குமாக ஓடி ஏறி ஏதாவது மனித கூட்டம் செல்லுகின்றதா என்று பார்க்கின்றார்கள். அவர்களிடம் தண்ணீர் வாங்கி குழந்தையின் தாகத்தை தணிக்கலாம் என்று எண்ணுகின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, அந்த நேரத்தில்தான் இஸ்மாயில் அலைஹி வஸல்லாம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பக்கத்திலே ஒரு நீர் ஊற்று ஒன்று திடீரென்று முளைக்கின்றது. அப்போது அந்த தாயார் அவருக்கு அருகிலே வந்து அந்த தண்ணீரை அருந்துகின்றார்கள். அதுதான் இன்று நாம் மக்காவிற்கு சென்றால் அருந்தக்கூடிய ஜம்ஜம் நீர் ஊற்று என்பதை நாம் இன்றைய தினத்திலே முப்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய ஒரு பாலைவன தேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு நீர் ஜம்ஜம் தண்ணீர். ஒரு பாலைவனத்திலே ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான மனிதர்கள் தண்ணீர் அருந்துகின்றார்கள்.